Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிறந்த குழந்தை வந்து வீட்டில் வந்து ஓயாமல் அழுதுகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் வந்து அழுகிறது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோழிக்கல் பெயினால் குழந்தைகள் அழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோழிக்கல் பெயினை தாண்டி ஒ- ஒரு விஷயம் நம்ம பண்ணுறனால குழந்தை அழுகுது அப்படிங்கிற விஷயத்த வந்து என் லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிறகு தான் நான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். Because நீங்களும் இந்த தப்பை பண்ணக்கூடாது. ஏன்னா எனக்கு யாருமே இதை சொல்லலை. உங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்தாவது நீங்கள் அந்த தப்பை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் சடனாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எனக்கு பாய் பேபி தான். எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. குழந்த பிறந்ததுலேருந்து கொஞ்ச நாள் அழுதுகிட்டே இருந்துச்சு. எங்களால் சமாதானப்படுத்தவே முடியல. ஒன் மந்த்துக்கு மேலே விடாமல் அழுதுகிட்டே இருக்கவும் நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுங்க அப்படின்னு. டாக்டர் மட்டும் சொல்லலை, எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா டூ டூ ஹவர்ஸ்க்கு அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நார்மல் தான். குழந்தைங்க வந்து பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டிக்கு பால் கொடுக்கறது நார்மல். பட் என் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் பால் கொடுத்தும் அழுக ஆரம்பிச்சிச்சு பையன். ஸோ என் என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. எதை என்ன சாப்பிட்டா ஒரு வேளை நான் சாப்பிட்றது எதுவும் ஒத்துக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபுட்டை அவாய்ட் பண்ணாலும் அழுகிறத ஸ்டாப் பண்ணவே இல்லை. பட் இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அழுது அழுது என் குழந்த வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா சரியாக தூக்கம் இல்லை, நைட்டு விடாமல் அழுகிறது, தூங்குனா தான் குழந்தைகள் வெயிட் போடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த ப்ராசஸே கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால குழந்த வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆனால் ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ வந்து யாருமே எனக்கு எதுவுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா நம்ம சாப்பிட்றதா ஏதோ ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெறும் வயித்துல இருக்கக்கூடாது, குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க வெறும் வயித்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்க, நீ பால் குடி பால் குடி அப்படின்னு சொன்னாங்க. பால் குடிச்சிட்டு இருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு அந்த தெம்பை வச்சாவது நம்ம குழந்தைக்கு பால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருந்தேன். அப்பையும் குழந்த வந்து ஸ்டாப் பண்ணலை. ஒன் மந்த்து ஃபுல்லாக, டூ மந்த்ஸ் கூட எடுத்துக்கோங்களேன், ஃபுல்லாக குழந்த அழுகிறத நிப்பாட்டவே இல்லை. எப்போ பார்த்தாலும் நை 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 நைனோ ஓயாமல் அழுதுகிட்டு இருக்கும்போது எதனால் அழுகுறங்கிற காரணமே எனக்கு தெரியல. டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது கோழிக்கல் பெயின் தான், இது ஒன்றும் செய்யாது, த்ரீ மந்த்ஸ் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது என்னால் நிறைய வீடியோ சர்ச் பண்ணி பார்த்தேன், எதனால் குழந்த அழுகுது அப்படின்னு கேட்கும்போது எல்லாருமே எல்லாருமே காமனாக என்னென்னா கோழிக்கல் பெயின் இருக்கிறது நார்மல் தான், ஒன் டூ த்ரீ மந்த்ஸ் வந்து கோழிக்கல் பெயினால் ரொம்ப குழந்தைங்க அழுகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் சடனாக நான் ஒரு டாக்டரு பே டாக்டர் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சில குழந்தைகளுக்கு வந்து பால் ஒத்துக்கிறாது, நீங்கள் மாட்டுப்பால்லாம் கொடுத்துறாதீங்க, உங்களுக்கு பெஸ்ட் ஃபீடிங் அதாவது பெஸ்ட் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஃபார்மா மில்க்குக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் மாட்டுப்பால் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது வந்து நான் யோசிச்சிருந்தேன். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன் எதனால் அப்படின்னு சொல்லும் போது, மாட்டுப்பால் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒத்துக்கிறாது, டக்குன்னு ஜீரணமாகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அதனால தான் ஃபார்முலா பால் கொடுக்க சொல்கிறாங்க போல் அப்படின்னு. ஆனால் எனக்கு காட் கிரேஸ் எனக்கு என்ன அப்படின்னா, நான் பிரெஸ்ட் ஃபீட் தான் ஃபுல்லாக பண்ணினேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுதுன்னு சொல்லிட்டு குழந்த அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பால் இந்த பால்னு எதுவும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி எந்த பாலும் கொடுக்கல. ஆனால் அவங்க அவங்க ஒரு பயத்தில் வந்து டாக்டர் இதை சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு திடீர்னு நான் வந்து ஒரு நாள் யோசித்தேன். என்ன யோசிச்சேன் அப்படின்னா, மா குழந்தைகளுக்கு வந்து மாட்டுப்பால் ஒத்துக்கிறாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ நான் மாட்டுப்பால் குடிக்கிறேன், அப்போ நான் ஒரு நாள் ஸ்டாப் பண்ணி பார்க்கேன், ஒரு வேளை நான் குடித்ததா ஒத்துக்கிறாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ண அடுத்து ஒரு ரெண்டு நாள்லேயே குழந்த நார்மல், பேக் டு நார்மல், எப்பயும் போல் அழுகாமல் என் ஃபீடு எடுத்துக்கிறது, அப்புறம் அமைதியாக தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் என் குழந்தையே நான் நார்மலாக பார்த்தேன். குழந்தனா பால் குடிக்கும், தூங்கும், பாத்ரூம் போகும், அப் அப்படி தான் நான் நார்மலாக பார்த்தேன். ஏன் அழுகிறது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ரியலைஸ் ஆனது என்ன அப்படின்னா, என் நான் மாட்டுப்பால் குடித்தது வந்து அவனுக்கு தாய்ப்பால் மூலியமாக அவனுக்கு போய் அவனுக்கு வந்து கோலிக்கல் பெயின் வந்து இன்னும் அதிகமாக, அதாவது வயிற்று வலி வந்து இன்னும் அதிகமானனால தான் என் மகன் தூங்காமல் இருந்திருக்கான். எனக்கு அது தெரியவே இல்லை, கடைசி வரையும் தெரியல. நான் எப்போ பாலை ஸ்டாப் பண்ணேனோ அப்போலேருந்து என் என்னோடய பையன் வந்து என்ன ஆகிட்டான் அப்படின்னா நார்மலாக ஆகிட்டான். எங்களாலே நம்ப முடியல. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்மளுக்கு நான் வந்து குழந்த பிறந்ததுலேருந்து நான் பால் குடிச்சிட்ருந்தேன், மாட்டுப்பால் அதிகமாக இன்டேக் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு பால்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால் மாட்டுப்பால் அதிகமாக குடிச்சிட்டு இருந்தனால அவங்களுக்கு வந்து ஜீரண சக்தி வந்து க கம்மி தான். ஸோ அவங்களுக்கு வந்து ஜீரணம் ஆக மாட்டேங்கிறனால வயிறு வலி ரொம்ப வலிச்சிருந்துருக்கு. அது தாங்க மாட்டாமல் தான் என்னோடய குழந்த வந்து ஓயாமல் அழுதுகிட்டே இருந்திருக்கு. அது எனக்கு தெரியலை, இது யாரும் சொல்லவும் இல்லை. அப்புறம் தான் நாங்கள் டாக்டர்கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி நான் பால் குடித்தேன், அதுக்கப்புறம் பால் நிப்பாட்டின அப்புறம் தான் அவங்க வந்து அழுகி ஸ்டாப் பண்ண அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதனால தான் நாங்கள் மாட்டுப்பாலே குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், சில பேர்த்துக்கு வந்து அம்மாவுக்கு குடித்தாலும் ஒத்துக்கிறாது அப்படிங்கிற விஷயம் அவங்க சொன்னாங்க. அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன், ஐயோ என் ம என் பையனை வந்து ரெண்டு மாதம் கஷ்டப்பட வச்சுருக்கேனே, இப்படி தூங்காமல் நானே நான் பால் குடித்து என் மகனுக்கு வந்து இவ்வளோ இம்பேக்ட் கொண்டு வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி நீங்களும் அதாவது மாட்டுப்பால் குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து ஸ்டாப் பண்ணுங்கள். அது பாக்கெட் பாலாக இருக்கலாம், இல்லை நாட்டு மாட்டு பால்லாம் என்னமோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி எதாக வேணால் இருக்கலாம். உங்கள் வீட்டில் வளர்க்குற மாடாக கூட இருக்கலாம். Because நாங்கள் எங்கள் வீட்டில் மாடு வளர்க்குறோம், அந்த மாட்டுப்பாலை தான் நான் குடித்தேன். பட் அதுவே ஒத்துக்கலை. இப்போ வரைக்கும் அவனுக்கு மாட்டுப்பால் ஒத்துக்கவே ஒத்துக்கிறாது. அப்போ ஸ்டாப் பண்ணால் தான் தம்பிக்கு வந்து இப்போது வந்து லெவன் மந்த்ஸ் ஆகுது, இப்போ வரைக்கும் நான் மாட்டுப்பால் குடிக்கவே இல்லை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். Because அது அவனுக்கு ஒத்துக்கிறாதனால நானும் குடிக்கிறதில்ல. நான் எனக்கு டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன். அன்றைக்கி தெரியாமல் தலைவலிக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீ குடித்தேன். அதுவும் பால் தானே, பாலில் போடுற டீ தானே. ஸோ அன்னைக்கு ரொம்ப அழுகை. ஸோ அவங்களுக்கு அந்த பால் ஐட்டமே ஒத்துக்கலை அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி ஓகே, நம்ம பால் குடிக்கக்கூடாது, நம்ம இந்த இந்த ஃபுட்டு வந்து நம்ம தம்பிக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணேன். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, குழந்த அழுதுகிட்டு இருக்குது கோலிக்கல் பெயின்னால அப்படின்னு சொன்னாலும் அதையும் மீறி அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களை நிப்பாட்டி பாருங்கள். மேபி அதனால் கூட ரொம்ப அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எனக்கு யாருமே சொல்லலைங்க, நான் அனுபவிச்சிட்டேன். என் லைஃப்பில் வந்து என் மகனை ரெண்டு மாதம் அழுக வச்சதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த அதுவும் போஸ்ட் அந்த டெலிவரிக்கு அப்புறம் ஒரு பெயின் வரும் பாருங்கள், அந்த டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டு இன்னும் குழந்த அழுதுகிட்டே இருக்கும்னு ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேன். ஸோ நீங்களும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. நீங்கள் நல்லா நிதானமாக யோசித்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க ஏது சாப்பிட்றீங்க அப்படிங்கிற விஷயத்த கவனிங்க. கவனித்து குழந்த வந்து அதுக்கு ரியாக்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியாகவும் சாப்பிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.